kallidaikurichiyil ramagopalan pirantha naal thina vila நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் இந்து முன்னணி முன்னாள் மாநில தலைவர் ramagopalan அவர்களின் தொண்ணூற்றி எட்டாவது pirantha naal thina vila இன்று கொண்டாடப்பட்டது. விழாவில் இந்து முன்னணி kallidaikurichi நகர தலைவர் வேல்பாண்டி தலைமை தாங்கினார். இந்து முன்னணி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குணசேகரன், சேரன் மகாதேவி ஒன்றிய செயலாளர் ராம்குமார், kallidaikurichi நகர பொருளாளர் ராஜாமணி, kallidaikurichi நகர துணைத் தலைவர் முத்துப்பாண்டி, நகர செயலாளர் சுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள் சங்கர், வினோத், கண்ணன், இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். முடிவில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர துறவிக்கு வீர வணக்கம், வீர துறவிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ராமகோபாலஜிக்கு வீர வணக்கம், ராமகோபாலஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், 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 வீர துறவிக்கு வீர வணக்கம், வீர துறவிக்கு வீர வணக்கம். நமது இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக தமிழகம் எங்கும் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஹரி ஓம், வந்தே மாதரம், ஜெய் ஸ்ரீராம். இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக நெல்லை புறநகர் மாவட்டம் kallidaikurichi கிராமத்தில் ராமகோபாலஞ்சியின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள் அனுசரிக்கப்பட்டு வீர வணக்கம் செய்யப்பட்டது. எனது பெயர் வேல்பாண்டி, இந்து முன்னணி நகர தலைவர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன், ஒன்றிய பொறுப்பாளர் ராம்குமார் மற்றும் நகர பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த வீர வணக்கம் நிகழ்ச்சியானது ராமகோபாலஞ்சி வந்து பொற்பாதம் தொட்டு இந்த வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்துகின்றோம். வரலாறு வரலாறு பேசும் அளவுக்கு இந்த தியாகத்தை செய்த ராமகோபாலஞ்சி அவர்களுக்கு இந்த சமுதாயம் அவருக்கு நன்றி கடனாக என்றென்றும் இருக்கும் என்று உறுதுணையாக சொல்கின்றோம்.
இந்த வீர வணக்க நிகழ்ச்சி பண்டு தொட்டு எல்லா இதுலேயும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதே மாதிரி எல்லா விஷயங்களும் செய்து வருகிறோம். சமுதாய சமுதாய வழியாகவும் தேசிய வழியாகவும் தேச உணர்வுகளையும் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். இன்னும் வந்து காணாது, இன்னும் மேலும் மேலும் உருவாக்குவோம் என்று அந்த வீர வணக்க நிகழ்ச்சியில் ச சமர்ப்பணம் எடுத்துக் கொள்கிறோம்.